காரைக்கால் பகுதியில் உடன் படிக்கும் மாணவியின் அம்மா குளிர்பானத்தில் எலி மருந்து கலந்து கொடுத்து மாணவன் உயிரிழந்த வழக்கில் குற்றவாளி சகாயராணி விக்டோரியாவிற்கு ஆயுள் தண்டனை அளித்து காரைக்கால் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. காரைக்கால் நேரு நகர் ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் மாலதி ஆகிய தம்பதியினரின் மகன் பாலமணிகண்டன். இவர் காரைக்கால் நகரப் பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்தார். இவருடன் படிக்கும் சக மாணவியின் தாயார் தன் மகளை விட நன்றாக படித்து முதல் மதிப்பெண் எடுப்பதன் கடந்த இரண்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு குளிர்பானத்தில் எலிமருந்து கலந்து கொடுத்ததால் மாணவன் பாலமணிகண்டன் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் குளிர்பானத்தில் எலிமருந்து கலந்து கொடுத்த சகாயராணி விக்டோரியா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இது குறித்த விசாரணை காரைக்கால் நீதிமன்றத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அரசு தரப்பு வழக்கறிஞர் செல்வமுத்துக்குமாரசாமி குற்றவாளி சகாயராணி விக்டோரியாவுக்கு தூக்கு தண்டனை அளிக்குமாறு வாதாடினார். வாதத்தை கேட்ட நீதிபதி தூக்கு தண்டனை கொடுக்கும் அளவிற்கு இந்த வழக்கில் முகாந்திரம் இல்லை என தெரிவித்து சகாயராணி விக்டோரியாவிற்கு ஆயுள் தண்டனையும் ரூபாய் இருபதாயிரம் அபதாரமும் அளித்து அதிரடி தீர்ப்பை வழங்கினார்.